பாடம் பதினான்கு, பகிரப்படும் உணவு. இந்த பாடத்தில் ஏசப்பா எப்படி உணவை ஆசீர்வதித்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகிரப்படும் உணவு அந்த சம்பவம் எங்கே வச்சு நடக்குது அப்படின்னா திபேரியா கடற்கரையில் வச்சு நடக்குது. இந்த திபேரியா கட கட கடற்கரை கடலுக்கு என்ன பேரெல்லாம் உண்டுன்னா கலிலேய கடல், கெனேசரேத் கடல், திபேரியா கடல், இப்படி பல பேரில் இந்த திபேரியா கடல் அழைக்கப்படுது. பழைய ஏற்பாட்டில் இந்த திபேரியா கடலுக்கு என்ன பேருனா கின்னரேத்து. ஏசப்பா சீசர்களோடு அந்த கடற்கரைக்கு போ போவாங்க. அப்போ திரளான ஜனங்கள் ஏசப்பா பின்பற்றி வராங்க. ஏசப்பாவோட போதனை கேட்கணும் அப்படின்னு சொல்லி வராங்க. உடனே ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மலைக்கு மேலே ஏறி உப் சீசர்களோடு போய் உட்கார்றாங்க. உட்காந்துட்டு அது திரளான ஜனங்கள் வரதை பார்த்துட்டு சீசர்கள்ட்ட சொல்லுவாங்க, இவங்களுக்கு நீங்கள் போஜனம் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பிலிப்பு சொல்லுவான் ஏசப்பாட்ட, ஏசப்பா இவங்க எல்லாருக்கும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பம் வாங்கினா கூட இரநூறு பணத்து அப்பங்கள் இவர்களுக்கு போதாதே அப்படின்னு சொல்லி பிலிப்பு சொல்கிறான். ஏன்னா பிலிப்பு கையில் இரநூறு பணம் இருக்குது. அதனால் பிலிப்பு ஏசப்பா சொல்கிறான், இரநூறு பணத்துக்கு அப்பங்கள் வாங்கினா கூட இவங்களுக்கு போதாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்திரேயா ஏசப்பா கிட்ட வந்து சொல்லுவான், இங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான், அவன் அவன்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னா ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் ரெண்டு மீன்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்திரேயா ஏசப்பாட்ட வந்து சொல்கிறான். அப்போது இங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான்னு சொன்னது யாருன்னா அந்திரேயா. இந்த அந்திரேயா யாருன்னா பேதுருடைய சகோதரன். இந்த அந்திரேயா ஏசப்பாட்ட இங்கே ஒரு சிறுவன் இருக்கான், அவன் கையில் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் இருக்குன்னு சொல்கிறான். உடனே ஏசப்பா அதை வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அந்த சிறுவனும் அதை கொடுக்குறான். மக்கள்லாம் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தனக்குன்னு வச்சுக்காம அதை கேட்ட உடனே அதை கொடுக்குறான். கொடுத்த உடனே அந்திரேயா அதை வாங்கி ஏசப்பா கிட்ட கொண்டு கொடுக்குறான். உடனே ஏசப்பா அதை அந்த ஐந்து வார்கோதுமை அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் வாங்கி வானத்தை அண்ணாந்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு சீசர்கள்ட்ட கொடுக்குறாங்க. சீசர்கள் சீசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜனங்களை, அது வந்து புல் தரையாக இருந்ததுனால ஜனங்களை அந்த புல் தரையில் பந்தி இருக்க வைக்காங்க. இருக்க வச்சுக்கிட்டு சீசர்கள் வந்து ஜனங்களுக்கு அந்த பந்தி வைக்கிறாங்க அந்த அப்பத்தை. ஏசப்பா அதை ஆசீர்வதித்து யார்கிட்ட கொடுக்குறாங்க? சீசர்கள்ட்ட கொடுக்காங்க. சீசர்கள் அதை பந்தி இருந்தவர்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் மொத்தம் எத்தனை எவ்வளோ புருஷர்கள் இருந்தாங்கன்னா ஏறக்குறைய ஐயாயிரம் புருஷர்கள் இருந்தாங்க. புருஷர்கள் மட்டும் ஐயாயிரம் பேர் இருந்தாங்க. அது போக எக்ஸ்ட்ராவாக ஸ்திரீகள் குழந்தைகள் எல்லாம் இருந்தாங்க. இவங்க எல்லாரும் சாப்பிட்டு போக மீதியை வந்து ஏசப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, மீதி வீணாய் போகாதபடிக்கு அதெல்லாம் நீங்கள் சேர்த்து வைங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தாங்களாம். சரியா? இந்த ஐந்து அப்போ ரெண்டு மீனாக எத்தனை பேர் சாப்பிட்டாங்க? ஐயாயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்ருக்காங்க. மீதி எவ்வளோ கூடை எடுத்தாங்களாம்? பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தாங்களாம். ஏசப்பா அந்த அந்த சிறுவன் வந்து உணவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்குறதுக்கு கொடுத்ததுனால அந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் எவ்வளோ பேர் சாப்பிட்டாங்களா? ஐயாயிரம் பேர். ஏசப்பா அதை ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேர் சாப்பிட்ற அளவுக்கு அந்த அப்பம் பெருகிச்சு. அப்போ நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அந்த கொஞ்சமாக இருக்கிற ஆகாரம் எப்படி பெரிய நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரி அது பெருகும். அதனால் உணவை எப்படி சாப்பிடணுமா? பகிர்ந்து கொடுக்கணும். அதை பதுக்கவோ மறைக்கவோ கூடாது. உணவு வந்து கடவுள் தரும் ஆசீர்வாதம். இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணாவை பதுக்குனாங்க. அதனால் கடைசியில் அது என்னாச்சு? பூசணம் பிடிச்சி நாற்றம் எடுத்து தான். அதனால் உணவு வந்து பதுக்கக்கூடாது. இதே போல் ஏசப்பா இந்த அற்புதம் செய்தது மாதிரி பழைய ஏற்பாட்டில் எலிசா என்ன பண்ணுவாருன்னா இருபது அப்பத்தை கொண்டு நூறு பேருக்கு உணவளித்தாராம். எடுத்து உணவளித்து மீதியும் எடுத்தாராம். அப்போ எலிசா எத்தனை பேருக்கு உணவளித்தார்? இருபது அப்பத்தை கொண்டு நூறு பேருக்கு உணவளித்திருக்காரு. சரியா? அதே போல் இந்த வார்கோதுமை, ஏழைகளின் மலிவான உணவு எதுன்னா வார்கோதுமை அப்பம்.